Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சிம்பிளான ஒரு பொரியல், கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் வச்சு செய்ய போகிறோம். அதுக்காக இப்போ வடச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு நான் சேர்த்துருக்கிறேன். கடலைப்பருப்பு செவந்த உடனே நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் தாளிக்கிறதுக்கு. நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கட்டும். இதில் வந்து ரொம்ப தக்காளி போடக்கூடாது. ஒரு அரை தக்காளி சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு லேசான புளிப்புக்காக டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவைக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து உருளைக்கிழங்கும் சேர்ப்பாங்க. எங்கள் கோயம்புத்தூர் சைடெலாம் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு செய்வாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து உருளைக்கிழங்கு போடலை, இதுவே காய் நிறைய இருக்கிறதுனால நான் போடலை. இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் மட்டும் தான் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த பொரியல் பார்த்திங்கன்னா நமக்கு சும்மா சாப்பாட்டில் பரட்டி சாப்பிட்டாவே நல்லாயிருக்கும். ஒரு செமி கிரேவி மாதிரி கிடைக்கும். ரசத்துக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், இந்த தனி மிளகாத்தூள் இது மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்னா அதையும் அதோடு நிறுத்திக்கலாம். நான் வந்து கூட கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக குழம்புத்தூள் கொஞ்சம் சேர்க்குறேன். அப்போ வந்து டேஸ்ட் நல்லாவே இருக்கும். ஒரு செமி கிரேவி மாதிரி கிடைக்கும், சாப்பாட்டில் பிரட்டி சாப்பிட்ற மாதிரி கிடைக்கும். இப்போது இந்த மசாலா பொருள்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்றலாம். வதக்கிட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு வந்து நல்லாவே வெந்துடும். கத்திரிக்காய் வந்து ஓரளவு கொஞ்சம் குழஞ்ச மாதிரி கிடைக்கும். முருங்கைக்காய் வந்து நல்லா வெடித்து நல்லா வெந்திருக்கும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதுக்கு நம்ம வந்து தேங்காய் சேர்க்க போகிறோம். தேங்காய்க்கு பார்த்திங்கன்னா தேங்காய், சீரகம், பூண்டு மூணையும் தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் சேர்க்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். சும்மா 2 கிண்டு கிண்டிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கடைசியில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் மேலே ஊற்றுறதுனா ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் இருந்துச்சுன்னா மேலே தூவி விட்டுலாம். டேஸ்ட் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்முடைய பொரியல் ரெடி ஆயிடுச்சு.